ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய், ஏதோ மாயம் செய்கிறாய்.
என்னம்மா பாப்பா தனியா இருக்கணும், பயப்படாத. அதான் துணைக்கு நாங்க இருக்கோம்ல. என்னடா பாப்பா தனியா போக பயப்படுது, துணைக்கு போயிடுவோமா?
ஓ அப்படியா, தாராளமா வரலாமே. நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போறேன். நீங்க வராம எப்படி? கண்டிப்பா நீங்க வரணும்.
என்னம்மா பாப்பா பயன்படுத்துறியோ? ஐயோ நான் பயந்துட்டேன், ரொம்ப பயந்துட்டேன். பரவாயில்லம்மா, நானே உன்னை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போறேன், வரியா? என்னம்மா போலாமா?
சீ பொறுக்கி நாயே, செருப்பு பிஞ்சுக்கும். புறம்போக்கு நாயே, உன் ஆத்தால இப்படிதான் கூப்பிடியோ?
என்னடி சொன்ன?
உன் ஆத்தால ஒரு பொண்ணு தானே சொன்னேன். பொறுக்கி நாயே, தனியா இருக்க பொண்ணுகிட்ட இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்ல?
என்னடி விட்ட ஓவரா பேசுற? உன்ன
என்னடா தூ தெரு பொறுக்கி கொன்னுடுவேன். என்னடா பொண்ணுங்கன்னா உனக்கு கிள்ளிக்கிறியா? தொலைச்சிடுவேன்.
அடியே என்னடி அடிக்கிற? உன்ன நீ அடிச்சாலும் சுகமா தான் இருக்கு, பரவாயில்ல. டேய் மச்சி வாடா போயிடலாம், வேண்டாம்டா.
சீ பொறுக்கி கைய விடுடா.
பேசிட்டு இருக்கும்போது கையை நீட்டினேன், இப்போ உன் கையை பிடிச்சிட்டேன், என்னடி பண்ணுவ?
இப்ப மட்டும் கைய விடல உன் வாயை உடைச்சிடுவேன்.
ம் பரவாயில்லம்மா, நீ தானே அடிச்சுக்கோ.
தூ பொறுக்கி நாயே, கைய விடுடா.
ஏய் நில்லுடி, நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன். டீ மச்சான் வேணாண்டா, வாடா போயிடலாம். ஏன்டா இப்படி பண்ற? இங்க நின்னு பேசிட்டு இருக்காம மூடிக்கிட்டு வரியா? அவ ஓடி போயிட்டா. போன போறடா, நீ வா நம்ம வீட்டுக்கு போலாம். கிடைச்சதை எப்படா விட சொல்ற? இன்னைக்கு அவளை விட மாட்டேன்.
என்ன ரோடு விரிச்சோடி கிடக்குது, சுத்தி ஆளே காணோம். ஐயோ, இவனுங்க பின்னாடி துரத்திட்டு வரானுங்களே. பதட்டத்துல பேக் வேற கீழே போட்டுட்டேன். இல்லைன்னா போனாது பண்ணலாம். அட பாவி, எல்லாம் உன்னால தான்டா. போன சொன்னது போயிட்டேன். மறுபடியும் என்ன கூப்பிடணும்னு பார்த்தா நீ பாட்டுக்கு கார் எடுத்துட்டு கிளம்பிட்ட. இப்ப நான் என்ன பண்ண? நீ எங்கடா போய் தொலைஞ்ச?
அடடா, நல்ல இடமா இருக்கே. என்னம்மா நீ இங்கதான் வரேன்னு சொல்லியிருந்தா நானே உன்னை கூட்டிட்டு வந்திருப்பனே. என்ன ஒரு அருமையான இடம். சுத்தி வேற யாரும் இல்ல, நம்ம மட்டும்தான். இதுவும் நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கும். என்னம்மா நீ பேகை கீழே போட்டுட்டு வந்துட்டியே. இந்த உன்னோட பேகை, உன்னோட பேக் எப்படி பத்திரமா எடுத்துட்டு வந்திருக்கேன் பாத்தியா? அதே போல உன்னையும் பத்திரமா ஸ்டேஷனை ட்ராப் பண்ணிடுறேன். போலாமா?
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள.
சேட்டை பிடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிக்காகலாம் இம்சை பண்ணுவான் சார்.
நான் பொல்லாதவன், பொய் சொல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன், என் நெஞ்சத்தில் வஞ்சங்கள் இல்லாதவன், வீண் வம்புக்கும் சண்டைக்கும் செல்லாதவன், கைகட்டி வாய் மூடி யார் முன்னும் நான் இங்கு ஆதாயம் தேடாதவன்.
அட பாவி, நீ இங்கதான் இருக்கியா? நான் பயந்து ஓடி வரேன், நீ என்னன்னா ஹாயா காஃபி குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்க. என்னடா நீ காஃபி குடிச்சிட்டு இருக்க? இவனுங்களை அடிச்சு துவம்சம் பண்ணணும்னு பார்த்தா இங்க எந்த கடையும் இல்லையே. உனக்கு மட்டும் எப்படி காஃபி கிடைச்சது? ஒருவேளை ஃபிளாஸ்க்ல ஊத்தி எடுத்துட்டு வந்திருப்பானோ? என்ன இவன் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான்? இவன் வந்து காப்பாத்துவான்னு நினைச்சேன் பாரு, சாம்பார் மண்டிய.
ஐயோ, இவனா? இவங்கிட்ட மாட்டினா கதையை முடிச்சிருவானே. அடே, வந்த வழியவ திரும்பி பார்க்காம ஓடிடுடா.
டேய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? போன்னு சொன்னா போயிடுவியா?
இருமா வரேன். ஓரம்போக்கு உனக்கு கொடுத்தா திருந்துறல பண்ணாட, உனக்கு இன்னைக்கு சம்மதி தாண்டா. இவன் எப்படி இங்க வந்தான்? ச்சே, இவனாலதான். இவனுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு முடிவு கட்டணும். பெரிய ஹீரோ நினைப்பு. இருடி மாப்பிள, உனக்கு ஸ்கெட்சே போடுறேன். அதோட உன் கதை முடிஞ்சது.
என்னம்மா கண்ணு, சௌக்கியமா? ஏன்டா பண்ணடா பரதேசி திருப்பறிக்கு, என்னடா வேலை இது? என்ன வேலை கண்ணு இது? சொல்லுடா. ஓடுனா மட்டும் விட்டுடுவனா?
டேய் என்னடா உனக்கு என்ன பெரிய ஹீரோ நினைப்போ? எல்லா பொண்ணுங்களுக்கும் பாடி கார்டு வேலை பார்க்கறியோ?
ஆமாண்டா பரதேசி.
This is my fucking game. So sweet.
ஒத்த ரூபாயும் தாரேன், ஒரு உனப்ப தட்டும் தாரேன், நீ ஒத்துக்கிட்டு வாடி நாம வட பக்கம் போவோம்.
காட்டுறேன்.
ஏன்டா திருப்பறிக்கு, உங்க வீட்டுல உன்னை நல்ல மாதிரியே வளர்க்கலையாடா? அன்னைக்கு தான் நல்லா கொடுத்து அனுப்புனேன். அடி வாங்கியே திருந்த மாட்டேல நீ. உன்ன மாதிரி எச்சுக்களை திருப்பறிக்கு நாயங்களை தான்டா பொண்ணுங்களை தனியா அனுப்ப தனியா போக சொல்ல பயமா இருக்கு. ஏன்டா தருதல, ஒரு பொண்ணு தனியா வந்தாலே தப்பான கண்ணோட்டத்துல தான் பாப்பியாடா? தப்பான பார்வையில தான் பாப்பியாடா? பண்ணாட, உன் கூடவும் அக்கா தங்கச்சி பிறந்திருக்காங்களே, சொல்லுடா.
ஆமா இருக்காங்க.
அப்புறம் என்ன எதுக்கு இப்படி பண்ற? பொண்ணுங்களை பார்க்கும்போது உன் அக்கா தங்கச்சி ஞாபகம் தானே வரணும்? சொல்லுடா, சொல்லுடா, உன் அக்கா தங்கச்சி ஞாபகம் தானே வரணும்? பொண்ணுங்களை பார்க்க சொல்ல அக்கா தங்கச்சி ஞாபகம் மட்டும் தானே வரணும் உனக்கு. உன்னை அடிச்சும் பார்த்துட்டேன், மிதிச்சும் பார்த்துட்டேன், நீ அப்படியேதான் சுத்திட்டு தெரியறால. ஏன்டா எச்சக்கல, உன்னை என்ன உங்க வீட்டுல தண்ணி தெளிச்சு விட்டுட்டாங்களோ? அதான் இப்படி பொறுக்கிட்டு தெரியற. உன்னை சொல்லக்கூடாதடா, உன்னோட வளப்பதான் சொல்லணும். உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்து முட்டிக்கு முட்டி தட்டியும் நீ திருந்தாம அதே வேலைதான் செஞ்சுட்டு இருக்க. பொண்ணுங்க கிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணிட்டு இருக்க. உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது. வேற பொண்ணுங்களை இப்படி பண்ணாவே நான் சும்மா இருக்க மாட்டேன். ஆனா நீ என்னோட பொண்டாட்டி கிட்ட உன்னோட வேலையை காட்டியிருக்க. உன்னை எப்படி சும்மா விட முடியும்? உனக்குலாம் என்னோட ஸ்டைல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தாதான் சரி வரும்.
டேய் என்னடா பயன்படுத்துறியோ? இதுக்கெல்லாம் பயப்படுற நான் இல்ல. ஓ, உன்னோட பொண்டாட்டி தானா? இது தெரியாம போயிடுச்சே. உன் பொண்டாட்டியா இருந்தாலும் சும்மா நச்சுன்னு இருக்கா. கொடுத்து வச்சவன் தான் நீ.
என்னடா சொன்ன? என்னடா சொன்னேன்னு கேட்டேன். உன்னைக்கு என்ன பண்றேன்னு பாருடா.
நாலு அடி அடிச்சுட்டா நீ என்ன பெரிய இதா?
இல்லம்மா கண்ணு, நான் பெரிய இதெல்லாம் இல்ல. உன்னை இப்படியே விட்டா எந்த பொண்ணுங்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. அதனால
டேய் என்னடா பண்ண போற?
பார்க்கத்தானே போற.
டேய் வேணாண்டா, இனி நான் இப்படி பண்ண மாட்டேன்.
இல்லையே கண்ணு, எனக்கு உன் மேல நம்பிக்கை வரலையே. போன டைமே உனக்கு நான் வார்னிங் கொடுத்தேன், நீ அப்படியே தானே இருக்க. போன டைம் நான் என்ன சொன்ன வாங்கிட்ட?
வார்ன் பண்ணீங்க. நெக்ஸ்ட் டைம் இப்படி பார்த்தா உன்னை உயிரோட வச்சு புதைச்சிடுவோன்னு சொன்னீங்க.
சொன்னல, ஆனா நான் சொல்லியும் நீ இப்படியே இருக்க. உன்னை விட்டா சரி வராது. என்னோட ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன், அப்ப எல்லாம் சரி வரும்.
டிடி வேணாண்டா.
என்ன இன்னும் அந்த ஆளை காணோம்? அவனை தானே துரத்திட்டு போனாங்க. ஒருவேளை அவன்கிட்ட இந்த ஆள் அடி வாங்குறாரோ? இருக்கலாம். இல்லைன்னா ஆள் அட்ரஸே காணோமே, எங்கதான் இருக்கான்னு தெரியலையே. ஆ வராரு அந்த ஆளு. என்ன இந்த ஆளு மட்டும் வராரு? அவன் எங்க? எங்க அவன்?
ஏவன்?
நீ துரத்திட்டு போனியே அவன் தான்.
நான் யாரையும் துரத்திட்டு போனேன்?
இப்ப நீ ஓடணும்ல?
ஆமா.
அவன் பின்னாடி தானே ஓடுனீங்க, அவனை துரத்திக்கிட்டே?
இல்லையேங்க, நான் யாரையும் துரத்திட்டு போகலையே. நான் மார்னிங் ஜாக்கிங் போக மறந்துட்டேனா, அதான் இப்ப போயிட்டு வந்தேன்.
என்ன ஜாக்கிங் போனீங்களா?
ஆமாங்க, ஜாக்கிங் தான் போனேன். கொஞ்சம் தள்ளுங்க. ஜாக்கிங் போனதால காலெல்லாம் வலிக்குதுங்க, நான் போயிட்டு உட்காந்துக்கிறேன். காஃபி ஆறிடுச்சு. ஏங்க ஏங்க உங்களை தான்.
என்ன?
இந்தாங்க காஃபி.
எனக்கு வேண்டாம்.
ஹலோ, உங்களுக்கு யார் கொடுத்தா? ஜாக்கிங் பண்ணதுல காஃபி ஆறி போயிடுச்சு. அதான் நீங்க சத்து நேரம் கையில வச்சிருந்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நீங்க தான் ரொம்ப சூடா இருக்கீங்களே, அப்படியே இந்த காஃபியை சூடு பண்ணி கொடுங்களா?
டேய் உன்ன.
என்னங்க சூடு பண்ணி கொடுக்குறீங்களா?
கொப்பத்தா மாவனே, டேய் எருமை, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா மடப்பையிலே?
ஏங்க நான் காஃபி தானே சூடு பண்ணி கொடுக்க முடியுமான்னு கேட்டேன், அதுக்கு ஏன்?
இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? உனக்கு என்ன காஃபி சூடு ஆறி போச்சுன்னு ஃபீல் பண்றியா? காஃபி சைக்கோ. வீட்டுக்கு வாடி, சுடுதண்ணி வச்சு உன் மூஞ்சி மேல ஊத்துறேன்.
ஹலோ, என்ன அப்படி என்ன நான் கேட்டுட்டேன்? எனக்கு சூடு ஆறி போயிடுச்சுன்னா காஃபி குடிக்க பிடிக்காதுங்க. அதான் அதுக்கு போயிட்டு நீங்க.
ஐயோ, coffee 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 psycho, வாய மூடு. இல்ல
இல்லனா என்ன பண்ணுவீங்க? இப்பதான் ஒரு சீன் பார்த்தேன். கதாநாயகி கதாநாயகனை திட்டிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம கதாநாயகன் பட்டுன்னு லிப்லா கடிச்சிருவாரு. அந்த மாதிரி.
லிப்லாக் தானே? பெரிய திண்டுக்கல் போட்டு ஆர்டர் போட்டிருக்கேன். வந்ததும் லாக் பண்ணிடுறேன், போதுமா?
ரூம் டோருக்கு தானே? Okay okay. வெத்தலைய போடாம தான் வந்துட்டு செவக்கணும், 10 நாள் கழிச்சு தாண்டி கதவை திறக்கணும், விலகாதே விடமாட்டே மச்சான் பேரோ நானா. இப்படியங்க? அதுக்கு தான் போட்டு ஆர்டர் போட்டிருக்கீங்களோ? Okay okay.
ஓ, அதுக்கு என்ன, வெத்தலை போடாம வாயை செவக்க வச்சிடுவான். வீட்டுக்கு வா.
ஆ அப்படியேங்க? வீட்டுக்கு போற வரைக்கும் வெயிட் பண்ணணுமா என்ன? இங்க கூட யாரும் இல்ல இப்ப கூட.
எனக்கு இப்பயே கூட இங்க கூட ஓகே தான். ஆனா தோசை கண்டி வீட்டுல இருக்கே.
என்ன?
வீட்டுக்கு வாங்க, தோசை கண்டிய நல்லா பழுக்க வச்சு உதட்டுல போட்டு விட்டுறேன். வெத்தலை போடாமலே நல்லா செவ செவன்னு இருக்கும். உன்ன போட சொன்னா போயிடுவியோ?
ஆமா, நீங்க எனக்கு எஜமானி, உங்க வேலைக்காரனா. நீங்க என்ன சொன்னாலும் அது செய்ய வேண்டியது என்னோட கடமை அல்லவா?
யோ உன்ன நீ ஓடன ஓட்டத்தை பார்த்தா அவனை பிடிச்சிட்டு தான் வரும்னு பார்த்தேன். ஆனா நீ ஜாகிங் பண்ணனு சொல்ற.
ஏங்க நீங்க ஓடி பிடிச்சி விளையாடிட்டு இருந்தீங்களோ? ஆமா, யார் இவங்க? உங்க சொந்தக்காரங்களா?
என்ன, இவனுங்க ஏன் சொந்தக்காரங்களா?
ஆமா.
டேய், இந்த முடிச்சதுக்கே தருதல பொறுக்கி ஏன் சொந்தக்காரங்களா?
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
உன்ன
ஆ அம்மா.
டேய் தொடப்பக்கட்ட, நீ இன்னும் இங்கதான் இருக்கியா? அறிவு கெட்டவனே, மொள்ள மாதிரி எலும்பு கொடுக்கு ஃபேண்ட் சட்டை போட்ட மாதிரி இருந்துகிட்டு பொண்ணுங்க கிட்ட பொறிக்க வேலை பண்ணிட்டு இருக்க. உன் எலும்பு உடைச்சு நாய்க்கு போடல பாருடா.
ஐயோ, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நான் சும்மா வந்தவன்.
ஓ, அப்ப நீ சும்மா வந்தவனா? அப்ப ஒன்ன தானே ஃபர்ஸ்ட் மிதிச்சு டெட் பாடி ஆக்கணும் பண்ணாட.
ஐயோ ராட்சசி, என்ன விட்டா ரொம்ப பேசுற?
டேய் பைர்வான்.
அண்ணே, நீங்க என்னென்ன இந்த பக்கம் சொல்லியிருந்தா?
சொல்லியிருந்தா?
இல்லனே, நான் இந்த சைடு வந்திருக்க மாட்டேன்.
டேய் பானிபூரி.
அண்ணே.
ஏன்பா பானிபூரி சாப்பிட வேற ஏரியாவுக்கு போயிருப்பியோ?
ஐயோ அண்ணா, இப்பெல்லாம் நான் பானிபூரியை சாப்பிட்றதுலண்ணா.
அப்புறம் எதுக்கு வந்த? பேல்பூரி சாப்பிடவா?
ஆ அண்ணே, இல்லண்ணே இல்ல, நான் எதுக்கு வந்தேன்னு எனக்கே தெரியலண்ணே. ஆனா வந்து எசுக்கு பசுக்கா மாட்டிக்கிட்ட மட்டும் தெரியுதுண்ணே.
ஓ அப்படியா ராசா, நீ எதுக்கு வந்தனு உனக்கு தெரிய வைக்கவா?
ஐயோ அண்ணே, நான் இல்லண்ணே.
நீ இல்லனா உன் சித்து போன தாத்தாவா கண்ணு மவனே.
ஐயோ அண்ணே வேண்டாம்ண்ணே வேண்டாம். யாருண்ணே? நம்ம தங்கச்சி அண்ணே.
எது தங்கச்சியா?
ஆமாண்ணே, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்களே. என்ன ஒண்ணு, கண்ணு மட்டும்தான் தங்கச்சி கண்ணு கோழி முட்டை மாதிரி பெருசா இருக்கு. மித்தபடி வாய் கண்ணு மூக்கு எல்லாம் ஒரே மாதிரி இருக்குண்ணே. பார்த்தாலே தெரியுதுண்ணே அண்ணன் தங்கச்சிண்ணே.
டேய் பயில்வான், எங்களை பார்த்தா உனக்கு அண்ணன் தங்கச்சி மாதிரி தெரியுது.
ஆமாண்ணே, பார்த்தாலே தெரியுது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கீங்கண்ணே.
மவனே உன்ன.
ஐயோ ஏண்ணே இதெல்லாம் தப்பா சொல்லிட்டேனா என்ன? அப்போ யாருண்ணா அவங்க?
ஆ என் பொண்டாட்டிடா.
உலகமும் ஒண்ணுலதான் எனக்கு சித்தம் கலங்கிருச்சே, மொத்த உலகமுமே அடடா.
என்ன இவன் பொண்டாட்டியா? யாரோ ஒரு பொண்ணுகிட்ட வம்பு பண்ணதுக்கே ஓட ஓட அடிச்சான். இதுல இவன் பொண்டாட்டிக்கிட்ட இன்னைக்கு உயிரோட வச்சு புதைச்சிடுவான். பரதேசி நாயே, எல்லாம் ஒன்னாலதான்டா. வேணாண்டா போயிடலான்னு சொன்னேன், கேட்டானா? இப்ப பாரு இங்க சிக்கிக்கிட்டு மாட்டிக்கிட்டு முழிக்கிறேன். என்னன்னு சொல்றீங்க? உங்க பொண்டாட்டிங்களா? அப்போ அண்ணின்னு சொல்லுங்க.
அண்ணியா?
ஆமாண்ணே, நான் சும்மா தானே அந்த பக்கம் வந்தேன். வந்த இடத்துல உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷண்ணே.
யாரு? நீங்க சும்மா வந்தீங்க?
ஆமாண்ணே, நான் சும்மா தான் வந்தேன்.
சரி, சும்மா வந்தவன் கையில என் பொண்டாட்டி பேக் எப்படி வந்தது?
அண்ணே அது வந்து
எது வந்து?
இல்லண்ணே, அன்னைக்கு ஹெல்ப் பண்ணலான்னு பேக நான் சுமந்துட்டு வந்தேனே.
ஓ அப்படியா ராசா, நான் உன்ன நாளைக்கு 4 பேரும் சுமக்கிற மாதிரி பண்ணட்டுமா?
ஐயோ அண்ணி, இந்தாங்க அண்ணி உங்க பேகு, எல்லாம் சரியா இருக்கும்.
எது அண்ணியா?
என்ன அண்ணி நீங்க இப்படியா தனியா வருவீங்க? இது மோசமான ஏரியா அண்ணி.
எது நான் உனக்கு அண்ணியா? தீர வந்த பள்ளி அண்ணின்னு சொன்னா வாயை உடைச்சிருவேன்.
அண்ணா
என்ன இந்த உனக்கு அண்ணனா? என்ன எல்லாம் ஒரே கூட்டமா? இப்படிதான் உங்க கேங் லீடரா?
அடியே.
ஓ, அதான் ரொம்ப நேரமா ரகசியம் பேசிட்டு இருந்தீங்களா?
டேய் பயில்வான் ஒன்ன.
அண்ணே.
என்ன அண்ணனா?
இல்ல தல.
தலையா? ஓ, அப்ப இவன் தான் பொறுக்கி கொடுத்ததுக்கு தலைவனா?
டேய் பல்லு குச்சி.
இல்ல அண்ணி.
அண்ணியா? அண்ணின்னு சொன்ன நாக்கு புடுங்கி எறிஞ்சிடுவேன்.
என்னடா இது, இதுங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இப்ப நான் தான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன். காய்ஸ், இவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது, சொன்னா புரிஞ்சுக்கோங்க. தங்கச்சிமா.
தங்கச்சியா? நான் உனக்கு தங்கச்சியாடா? அப்ப இவன் என்ன உனக்கு மச்சானா?
அட போங்கடா, நான் இங்கே இப்படி படுத்துக்கிறேன், என் மேல கார் ஏத்திக்கிட்டு போங்க, என்னால முடியல. அண்ணின்னு சொன்னா மிதிக்க வராங்க, அண்ணன்னு சொன்னா புதைக்க வராரு. சரி தங்கச்சின்னு சொல்லலாம்னு பார்த்தா என்னையா தங்கச்சின்னு சொல்றேன்னு எரிக்க வராங்க. அதான் என் மேல கார் ஏத்திட்டு போங்க. இப்படி ஒரு புருஷன் முன்னாடியே நான் இதுவரை பார்த்ததே இல்லம்மா.
என்னடா அவன்கிட்ட அண்ணியை சொல்லி கொடுக்குறியா?
என்ன நான் சொல்லி கொடுக்குறேனா?
ஆமாண்டா, இவ்வளவு நேரம் அவன் கூட தானே காதை கடிச்சிட்டு இருந்த.
என்ன காதை கடிச்சிருந்தனா? ஏன் நான் எதுவும் சொல்லல, அவனே தான்.
அப்ப எல்லா பொறுக்கிங்களும் ஒன்னாதான் சுத்திட்டு திரியுறீங்க. அந்த பொறுக்கி கூட்டத்துக்கு நீ தான் தலைவன், அப்படித்தானே?
அடி பாவி, என் மூஞ்ச பார்த்தா பொறுக்கி கொடுத்ததுக்கு தலைவும் மாதிரி தெரியுது. டேய் பண்ணி, உன்னை யாருடா அண்ணின்னு சொல்ல சொன்னா? இப்ப பாரு தலைவனா, அதுவும் பொறுக்கி கூட்டத்துக்கு. உன்னால என்ன பொறுக்கின்னு சொல்றடா மவனே, இன்னைக்கு நீ.
ஐயோ அண்ணே, கூல்னு கூல், எதுக்கு இப்ப டென்ஷன் ஆகுறீங்க? நான் பாத்துக்கிறேனே. என்ன கருமண்டா இது, இதுங்களுக்கு நடுவுல இப்படி மாட்டிக்கிட்டேனே. முன்னாடி போனா மிதிக்குது, பின்னாடி வந்தா உதைக்குது. நான் இப்ப எப்படி போக? வந்தேன்ல, என் புத்திய செருப்புல சாணி முக்கி அடிச்சுக்கணும். அண்ணி தங்கச்சிமா, அண்ணி தங்கச்சிமா, நீங்க இப்படிலாம் சொல்லக்கூடாது. அண்ணன் தங்கம்மா தங்கம், சுத்தமான சொக்க தங்கம்மா.
ஓ அப்படியா, தங்கமா?
ஆமாம்மா அண்ணி தங்கச்சி, அண்ணன் தங்கம், அக்மார் பியூர் கோல்டுமா.
ஓ அப்ப சரி, எனக்கு அந்த டிசைன் பிடிக்கல, உருக்கி வேற டிசைன் பண்ணி கொடு.
எது?
நீ தான்டா சொன்ன பியூர் கோல்டுன்னு, அதான் உருக்கி வேற டிசைன் பண்ணி கொடு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
அடச்சி, புருஷன் முண்டாடி தானா இல்ல சண்டை கோழிங்களா இப்படி மாட்டிக்குதுங்க?
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ். சொன்னா புரிஞ்சுங்க. ப்ளீஸ்.
பொறுக்கி.
அடி பைல்வான் உன்ன.
அண்ணே, நீங்க அன்னைக்கு அடிச்ச மாதிரி அடி அடின்னு அடிச்சு விழுங்கண்ணே, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அடிங்கண்ணே, அடிங்க.
டேய் பண்ணாட, நான் உனக்கு சமாதி கட்டவே பிளான் போட்டுட்டேன். உன் கூட வந்தால?
ஆமாண்ணே, அந்த பரதேசி நாய் உங்களை பார்த்ததும் பயந்து ஓடிட்டானே.
அப்படிங்கிற ரசா, அப்போ உனக்கு பயம் இல்ல.
ஐயோ அண்ணா, நான் பயத்துல உறைஞ்சு போயிட்டேன் நான் உங்களை பார்த்ததும். அண்ணி என் காலை மிதிச்சு அப்பதான் நான் நினைவிக்க வந்தேன். அந்த புறம்போக்கு நாய் என்னை தனியா விட்டுட்டு ஓடிட்டானே.
அவன் எங்கேயும் ஓடல, அங்கதான் படுத்திருக்கான். முடிஞ்சா தூக்கிட்டு போ, இல்ல மீன் பாடி வண்டி வரும், அதுல தூக்கி போட்டு கொண்டு போ.
ஐயோ, அப்ப அவன் தப்பிச்சு போகலையா? என்னென்ன பண்ணீங்க?
அவனுக்கு ஒண்ணும் இல்ல, அவன் நல்லா தான் இருக்கான். ஆனா முக்கியமான பாட்டு மட்டும் வேலை செய்யாது. மவனே, நெக்ஸ்ட் உனக்கு தான் ஆபரேஷன்.
ஐயோ அண்ணா, இனி நான் இந்த ஊருல இருக்க மாட்டேனே, இருக்க மாட்டேன். உங்க கண்ணையே பட மாட்டேன். ஆளை விடுங்கடா சாமி. இவரு வெளியில மட்டும்தான் புலி, வீட்டுக்குள்ள எலி போல. டேய் மச்சான், என்னடாச்சு உனக்கு?
அடியே, உன்ன இந்த டிசைன் பிடிக்கலையோ?
இப்பெல்லாம் ரேடியோல வெறும் லவ் பாட்டாதான் கேட்க புடிக்குது. புல்லடிச்சும் போதை இல்லை, புல்லட் பீர் அடிச்சும் கிக்கி இல்லை, கல்லு குடிச்சும் தூக்கம் இல்லை, கண்ணை மூடுனா கனவுல நீதானே.
சண்டாளிவோம் பாசத்தால நானும் சுண்டேலியான
என்ன?
என்ன ஒண்ணும் இல்லையே.
புள்ள.
இந்த மாதிரி பண்ணாதான் பிடிக்குமா? இப்படியே பண்ணவா?
ஆ, நீ நல்லாவே பண்ணிட்ட, போதும்.
போங்கங்க, நீங்க தான் அந்த சான்ஸே எனக்கு கொடுக்கலையே.
எது உன்ன? என்ன பிளட் மாதிரி தெரியுது? ஆமா, பிளட் தான். அப்போ அவன?
ஏ என்ன இப்படி பாக்குற? ஒருவேளை எங்க அடிக்கலான்னு பாக்குறாளோ? ஹலோ, நான் அழகந்தான், அதுக்குன்னு இப்படிலாம் பாக்காதீங்க. ஏ எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அப்படி மட்டும் பார்க்காத. பார்க்காத போதும் போதும், பார்த்தாலே போத ஏறும். ஐயோ வேண்டாமா. அப்புறம்
எதிரெதிரே நீயும் நானும் எதுவரை இந்த ஊடல் போகும்? விழி வழியே என்னுள் காதல் சொல்வதேனடா.
விடை தெரியா பேதை நெஞ்சே கொல்வதே நடா.
எதுக்கு இப்படி பாக்குறான்? ஒருவேளை லிப்லா? அச்சோ, தெரிஞ்சிருந்தா மவுத் ஃப்ரெஷ் போட்டு வந்திருப்பனே. இப்போ என்ன பண்ண? ஹலோ மேடம், என்ன பண்றீங்க? ஏய் ஒன்னதான், என்ன தூங்கிட்டியா? இமையா, இங்க பாரு. ஏய் ஒன்னதாண்டி. ஏய் இமையா, என்ன மயங்கிட்டாளா? நல்லா தானே பேசிட்டு இருந்தா. ஏய் இங்க பாருமா. இமையா, ஏய் என்னடி ஆச்சு உனக்கு?